எனவே மக்களின் வாழும் உரிமை உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதாகவே அவருடைய கருத்து அமைகிறது. எனவே அரசியலமைப்புக்கமைய மக்களின் வாழும் உரிமையை உறுதிப்படுத்த தவறியமைக்காக ஜனாதிபதி 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனைக்கு உட்படுத்த முடியும். எனவே மக்களின் உயிர் வாழும் உரிமையை அலட்சியம் செய்து ஜனாதிபதி செயற்பட்டிருப்பதாக அவராம் ஒரு குற்றச்சாட்டினை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். எனவே மக்களின் வாழும் உரிமை குறித்து பேசியிருக்கிற அவர் மக்களின் உயிர் வாழும் உரிமையை அலட்சியம் செய்து ஜனாதிபதி முழு அமைச்சரவையும் குற்றமளித்திருக்கிறார். அரசியலமைப்புக்கமைய மக்களின் வாழும் உரிமையை உறுதிப்படுத்த தவறியமைக்காக ஜனாதிபதி 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனைக்கு உட்படுத்த முடியும். வரலாற்றில் பதிவான மிகப்பெரிய பேரழிவை கடந்த வாரம் நாம் சந்தித்தோம். ஒட்டுமொத்த இலங்கையும் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்ட இத்தகைய பேரழிவை பற்றி இதற்கு முன் நாம் கேள்விப்பட்டதில்லை. இந்த பேரிடரில் தங்கள் உயிர்களையும் சொத்துக்களையும் இழந்த பல்வேறு துன்பங்களுக்கு ஆளான அனைவருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இயற்கை பேரிடர் ஏற்படுவதை அரசாங்கத்தால் தடுக்க முடியாவிட்டாலும் அதனால் மக்களுக்கு ஏற்படுத்தும் பாதிப்பை குறைப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு. எனவே 2016ஆம் ஆண்டு வெள்ளம் ஏற்பட்ட போது தற்போதைய சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவே இந்த கூற்றை கூறினார். எனவே இந்த பேரழிவினால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்க தற்போதைய அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்ததா என்பதை கண்டறிந்து மக்களுக்கு தெரிவிப்பது எதிர்க்கட்சியாக நமது கடமை என்பதாக இவ்வாறு உதய கம்மன்பில தன்னுடைய கருத்தினை முன்வைத்து பேசியிருக்கிறார்.